Hi from K G S Tex Ilampillai. தீபாவளிக்காக நியூ அரைவல் கொண்டு வந்துட்டே இருக்கோங்க. டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் சேரீயோட தனி பிக்சர்ஸ் எல்லாமே மாடல் பிக்சர்ஸோடு வரும். அதில் பார்த்து நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சேரீனாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். வாங்க, இப்போ சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பார்க்கலாம். நியூ அரைவல். இந்த நியூ அரைவல் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கலர்ஸ் அப்டேட் கொடுத்துட்ருக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வித்தவுட் பார்டர் வந்துடும். சேரீலேயே வந்து உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கிராண்டாக வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன், சேரீயோட முந்தி டிசைன். சேரீலேயே உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொன்றுலையுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சியான கலர்ஸ் தாங்க. ஒவ்வொரு கலருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோட் நம்பர் கொடுத்துருக்கு. அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சிங்கிள் சேரீனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே தீபாவளி நியூ அரைவலுங்கிறதுனால ஃபாஸ்ட் புக்கிங் போயிட்டுருக்கு. உங்களுக்கு சீக்கிரமாக பார்த்து புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒவ்வொரு டிசைன்லையுமே பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது. அடுத்தடுத்து தீபாவளிக்காக நியூ அரைவல் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.